ஏடி, உனக்கு விஷயம் தெரியுமா? நேத்துக்கு முத நாள் அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காராம் எக்ஸ்தலத்துல. என்ன அறிக்கை தெரியுமா? அவர் மனைவியை விட்டு அவர் பிரிகிறாராமா.
அப்படியா? ஏன்க்கா, என்ன காரணம்? எதுக்காக பிரியறாங்களாமா?
அது என்னன்னு எனக்கு எப்படி தெரியும்? அந்த சேனல்ல என்ன சொல்றாங்க தெரியுமா? அவரை அவரோட மாமியார அவ்வளவு டார்ச்சர் பண்றாங்களாமா, பொண்டாட்டியும் சேர்ந்துக்கே டார்ச்சர் பண்ணுதாமா, அதனால பிரிஞ்சுட்டாராமா. இந்த சேனல்ல சொல்றாங்க இவருக்கு ஏதோ ஒரு பொண்ணு மேல ஆசையாமா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாராமா அப்படின்னு இந்த சேனல்ல சொல்றாங்க.
அப்படியாக்கா? அந்த சேனல்ல பேசுனது யாருக்கா, இந்த சேனல்ல பேசுனது யாருக்கா?
அது யாருன்னு தெரியாது. அந்த சேனல்ல ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க, ரெண்டு ஆம்பளை ஆளுங்க. இந்த சேனல்ல ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க, ரெண்டு பேருமே ஆம்பளை ஆளுங்க.
இப்ப இதுல இருந்தே ஒண்ணே ஒண்ணு தெரிஞ்சுக்கக்கா, அவங்களுக்கெல்லாம் முன்னாடி வேலைகள் இருந்தது, அதனால வயல் வேலை, தோப்பு வேலை, காட்டு வேலைன்னு போயிட்டு இருந்தாங்க. இப்ப வேலையே வந்து இது மாதிரி சேனலுக்கு முன்னாடி உட்கார்ந்து பேசுறது தானே. அப்ப நீ தானக்கா புரிஞ்சுக்கணும், நீ தானே தெரிஞ்சுக்கணும். வேலை இல்லாத வெட்டி ஆட்கள் தான் இதை பத்தி பேசிட்டு இருப்பாங்கன்னு. இது ஒரு வேலையா நமக்கு? நம்மளுமே இந்த சேனல்ல பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஒரு விஷயத்தை பத்தி கண்டிப்பா பேசியாகணும். அதுக்காகத்தான் இப்ப நான் இங்க உட்கார்ந்திருக்கேன். நான் பூங்குழலி கண்ணன், இது தமிழச்சி 90இன் வணக்கங்கள். நம்ம சேனல்ல வாயில்லா ஜீவன்களுக்கு உதவுறதும் மற்ற நல்ல நல்ல விஷயங்கள் பத்தி பகிர்றது மட்டும்தான் நம்மளோட வேலை. வேற அதை விடுத்து இந்த காசிப்னு சொல்லுவாங்க இல்லையா, அடுத்த வீட்டு கதைகளை பத்தி பேசுறது, அது நம்ம சேனல்ல வேண்டவே வேண்டாம். நம்ம சேனல்ல ஒரு கேம் ஒண்ணு நடத்திக்கிட்டு இருக்கோம், அது தெரியுங்களா? அந்த கேமை பத்தின விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்கும் கொடுத்துருக்கேன். அதே நேரத்துல லைவ் வீடியோல போய் பாத்தீங்கன்னா நேத்து நம்ம கேம் கண்டக்ட் பண்ணி பிரியா அப்படிங்கிறவங்களுக்கு 100 ருபீஸ் வந்து கிஃப்டா கொடுத்துருக்கோம். ஸோ அந்த விவரங்கள் பத்தி ஒரு லைவ் வீடியோ போட்டிருக்கேன், ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்க அதை போய் பாருங்க. ஏன்னா கேமை பத்தி நம்ம இதுல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க முடியாது, இது வீடியோ. ஓகேங்களா? டெய்லியும் கொடுக்குற அந்த 100 ருபீஸை பெறப்போகின்ற லக்கி பர்சன், அதாவது அந்த அதிர்ஷ்டசாலிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 வருஷத்துக்கு முன்னாடியே வச்சுக்கோமே. அப்ப வந்து ஒரு பெண்ணுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, மூத்ததா பெண் குழந்தை பிறந்திருக்கு அல்லது இரண்டாவதாக பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தை வளர்ந்து வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த தாய் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அது வரைக்கும் பின்னல் பின்னி ஜடை தொங்க விட்டுருப்பாங்க. பாரு, ஜடையை பின்னி தொங்க விட்டுட்டு போயிட்டு இருக்கா, இவெல்லாம் எங்க பொண்ணே வயசுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற வார்த்தையை எப்படி வேணாலும் மாத்தி பேசுவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட உலகத்துலதான் நாம வந்து பிறந்து வளர்ந்துருக்கோம். சோ அங்க தொடங்குன அந்த ஒரு கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா, பெண் குழந்தைய ஒரு கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போகையில ஏன் வயசுக்கு வந்த பொண்ணை கூட்டிட்டு எல்லா இடமும் போற அப்படிம்பாங்க. ஸோ இது மாதிரிலாம் சுற்றமும் நட்பும் சூழ நம்மளை வந்து திருத்தி திருத்தி திருத்தி, இது வந்து அடக்குமுறை கிடையாதுங்க, இதுக்கு பின்னணி இருக்கு, நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இப்படியெல்லாம் வந்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா கரெக்ட் பண்ணிட்டே வருவாங்க. ஒரு காலகட்டத்துல வந்து அந்த குழந்தைய வந்து நம்ம கல்யாணம் பண்ணி கொடுப்போம், அதுக்கப்புறம் இப்படியே முடிஞ்சிடும். அதாவது குழந்தை, நம்மளோட குழந்தைங்க, கணவர், நம்மளுடைய குடும்பம், இப்படியே முடிஞ்சிடும் ஒரு பெண்ணுக்கு. இந்த சூழல்ல வாழக்கூடிய ஒரு பெண்ணோட வளர்ப்பு அந்த குழந்தை இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம ஒரு இடத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். அங்க போனதுக்கு அப்புறம் அங்க மாமியார் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு எல்லா பிரச்சனையுமே வரும். அப்ப அந்த பொண்ணு வந்து இந்த அம்மா கிட்ட அட்வைஸ் கேட்கும்போது இவங்க என்ன சொல்லுவாங்க, அப்படித்தாம்மா இருக்கும், கொஞ்ச நாள் அனுசரிச்சுக்க, அப்புறம் போக போக உன் புருஷன் உன் சொல் பேச்சு கேட்பான், கொஞ்ச நாள் அனுசரிச்சு இரு, வேலைக்கு போகலையா உன் புருஷன், சொல்லி போக வையி, ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா சரியாயிடும், அந்த குழந்தைய ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்க போகும்போது உன் புருஷன் திருந்திடுவான். இப்படிதான் அந்த பெத்த தாய் அந்த குழந்தைக்கு சொல்லி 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 கல்யாணம் பண்ணி கொடுத்து அவ ஒரு குழந்தைய பெத்ததுக்கு அப்புறம் கூட அந்த தாய் வந்து நல்ல விதமாவே சொல்லிட்டு வருவான். அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல அந்த பெண்ணுக்கு வந்து தெரிஞ்சு போயிடும், ஓகே அம்மாவும் இப்படிதான் இருந்தாங்க, நம்மளும் இப்படி இருந்துருவோம் அப்படின்னு. இதுதாங்க நம்மளுடைய அனுபவ அறிவா இருந்தது. ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். என்னோட வேலை பார்த்தாங்க, அவங்களோட பொண்ணுக்கு கல்யாணம். ஸோ அந்த கல்யாணத்துக்கு நான் என்னைய கூப்பிட்டு இருந்தாங்க. யாரையுமே அழைக்கல, ஒரு 300 பேர் மட்டும் தான் நாங்கள் கூப்பிட்டுருக்கோம், நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லி இன்விடேஷன் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இன்விடேஷன் வந்து பிரம்மாண்டமா இருந்ததுங்க. அந்த இன்விடேஷனை வாங்கி அதை ஓப்பன் பண்ணி அதுல உள்ள பேரு யாருமே எனக்கு தெரியாது, அந்த பொண்ணோட அம்மா மட்டும் தான் எனக்கு தெரியும். அந்த பொண்ணோட அம்மா பேரை மட்டும் பார்த்தேன். மற்றபடி இன்விடேஷனை மூடி அப்படியே தூக்கி ஓரமா வச்சிட்டேன். அதோட ரேட்டு வந்து 1000 ருபீஸ் கிட்ட இருக்குன்றதுனால ஒரு மாசம் வரைக்கும் வீட்டுல வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தூக்கி குப்பையில போட்டேன். அந்த குப்பையில போடக்கூடிய அந்த இன்விடேஷனுக்கு ஒரு 1000 ருபீஸ் செலவு பண்ணியிருக்காங்க. சரி ஓகே, அது அப்படியே இருக்கட்டும். அந்த அழைப்பை ஏற்று நம்ம வந்துட்டு அந்த கல்யாணத்துக்கு போறோம். கல்யாணத்துக்கு போகையில வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம்லாம் சிறப்பா இருக்குங்க. பொண்ணு வந்து பயங்கர மேக்கப், பையன் வந்து பயங்கர காஸ்ட்லியான ட்ரெஸ், தாலி கட்டிட்டாங்க. தாலி கட்டி முடிச்ச உடனே சாப்பாட்டு அறைக்கு போறோம். அங்க போய் பாத்தீங்கன்னா இலைய விரிச்சு அதுல ஒரு 36 வகையான உணவு பரிமாறப்பட்டிருக்கு. அந்த உணவு எல்லாத்தையுமே நம்ம மொத்தமா எடுத்து டேஸ்டே பார்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் வாயில வைக்கிற உணவோட டேஸ்ட் மட்டும் தான் நமக்கு தெரிஞ்சது, அப்புறம்லாம் தெரியல. அப்புறம் பின்னாடி கூட்டம் வந்து நிக்கிறாங்க, சீக்கிரம் சாப்பிட்டு எழுந்துருங்க அப்படின்னு சொல்றதுனால அந்த 36 வகையான உணவையும் சுவைத்து நம்மளால சாப்பிட முடியல. அதுல ஒரு மிஞ்சி போனா ஒரு 3 உணவு மட்டும்தான் நம்மளால சுவை பார்த்து சாப்பிட்டு இருக்க முடியும். ஆனா அந்த ஒரு இலைக்கான விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 1000 ரூபாய். சரிங்களா? ஸோ இன்விடேஷன் 1000, அந்த ஒரு இலையோட விலை 1000. எல்லாமே நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு கல்யாணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அது Corporate கல்யாணமா மாறிடுச்சு. முன்னாடி பூ மாலையை வந்து அணிவிச்சு அந்த பொண்ணையும் மாப்பிள்ளையும் கோவில்னா கோவில், சர்ச்சுனா சர்ச்சு, அதே நேரத்துல பள்ளிவாசல்னா பள்ளிவாசல்ல வச்சு அந்த திருமணம் வந்து நிறைவேறி இருக்கும். நல்ல மகிழ்ச்சியாவும் இருந்தாங்க, கடைசி வரைக்கும் சந்தோஷமாவும் இருந்தது அந்த குடும்பம். ஆனா இன்னைக்கு Corporate கம்பெனி அப்படின்ற ஒரு விஷயம் உள்ள வந்துருச்சு. முதல் நாள் ரிசப்ஷன் வைக்கிறாங்க, மறுநாள் கல்யாணம் வைக்கிறாங்க. அந்த ரிசப்ஷனுக்கு ஒரு branded shirt, branded pant, branded, அதுக்கப்புறம் என்னென்ன இருக்கோ அத்தனையுமே பிராண்டட்ல தான் போகணும். ஷூ, வாட்ச், அது மாதிரி எல்லாமே வந்து பிராண்டட்ல தான் போகணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க ஆண்கள். அதே மாதிரி பெண்களும் இந்த பிராண்ட் நகையை தான் நான் போடுவேன், இந்த பிராண்ட்ல இருக்கக்கூடிய ஃபேஸ் வாஷ் கிரீம், நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, லிப்ஸ்டிக்கு அந்த மாதிரி நம்ம பவுடரு கூட ரொம்ப ரேராக தான் நான் அடிக்கிறது. மற்றபடி குங்குமத்துக்கெல்லாம் நமக்கு பிராண்டு தேவையில்லை, குங்குமமும் ஒரு பொட்டும் வைக்கிறோம், அதுக்கெல்லாம் எந்த பிராண்டும் கிடையாது. ஏதோ நமக்கு கிடைக்கிறத நான் வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன்.
ஸோ இப்படி ஒரு பிராண்ட் மோகத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்குமான திருமண நிகழ்வுல எப்படி வந்து உங்களுக்கு ஒரு இணைந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாம இப்பத்துல இருந்து குழந்தைங்களை கரெக்டா வளர்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நல்ல நல்ல எதிர்காலத்தை வந்து கண்டிப்பா நம்மளால உருவாக்க முடியும். பிராண்டு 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 பிராண்டுன்னு இந்த பிராண்டுக்குள்ள சத்தியமா சொல்றாங்க, இந்த பிராண்டுக்குள்ள ஊறி போய் இந்த பிராண்டோட அந்த ஒரு எப்படி சொல்றது சாக்கடைக்குள்ள விழுந்து நம்மளோட வாழ்க்கையே அதுக்குள்ளேயே முடிஞ்சு போயிடுது. 1000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கு 1500 ரூபாய் செலவு வருது. 5 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கு 6 லட்ச ரூபாய் மாசம் செலவு வருது. இது நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னு வச்சுங்களேன், அவங்க உங்களுடைய தகுதிக்கு ஏத்த மாதிரி பிராண்டை யூஸ் பண்ணி அந்த பிராண்டுனால நம்மளுடைய டோட்டல் லைஃப் ஸ்பாயில் ஆகுது அப்படின்றத இந்த இடத்துல நீங்க புரிஞ்சுக்கணும். 8 மாதத்துக்கு முன்னாடி நடந்த திருமணத்தை பத்தி பேசினேன், அது முடிஞ்சிச்சு. அந்த திருமணம் முடிஞ்சு ரொம்ப சந்தோஷமா எல்லாருமே டான்ஸ் ஆடினாங்க, பாட்டு போட்டுட்டு ஒரே சவுண்டு தான். அப்புறம் இந்த டிஜேயா விஜேயா இதெல்லாம் வச்சு ஒரே கலக்கலா தான் இருந்துச்சு. கலர் லைட் எல்லாம் போட்டு சாப்பாடும் வந்து சாப்பிட்டுட்டு திருப்தியா அன்னைக்கு நைட் வந்து நான் படுத்து தூங்கியாச்சுங்க. அப்புறம் மறுநாள்லாம் நாங்க மறந்துட்டோம், அது என்ன நடந்துச்சு, என்ன சட்டை போட்டிருந்தாங்க, என்ன நகை போட்டிருந்தாங்க, எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை, எல்லாமே மறந்துருச்சு. அப்புறம் என்னுடைய லைஃப்ல நான் என்னுடைய பாதையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. ஃபோன் எடுத்து ஹலோ அப்படின்னு என் கூட வேலை பார்த்த அந்த கல்யாண பொண்ணோட அம்மா தான் பேசுறாங்க. என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், நீங்க அவசியம் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ரெண்டாவதா பொண்ணு இருக்கா, நீங்க சொல்லவே இல்லை அப்படின்னு. இல்லப்பா அந்த பொண்ணுக்கு தான் அப்படின்னாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்கல, இல்ல பையன் சரியில்லை, பையன் வந்து பொண்ணோட ஒத்து வாழல, அவனுக்கு சம்பாத்தியம் பத்தல அப்படின்னாங்க. உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ சங்கடமா இருந்தது. என்னங்க கல்யாணம் அவ்வளோ கிராண்டா, ஒரு இன்விடேஷனுக்கு வந்து 1000 ருபீஸ், சாப்பாட்டுக்கு ஒரு இலைக்கு 1000 ருபீஸ், பொண்ணோட மேக்கப் பையனோட மேக்கப்னு இப்படி ஏகப்பட்ட செலவுகள் அந்த இடத்துல நடந்து ஏறியது. கல்யாணம் நடந்து முடிஞ்சுது. ஆனா அந்த கல்யாணத்தின் பயணம் அப்படிங்கிறது வந்து ஒரு 2 ஸ்டெப்லயே கட் ஆகுது அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இது என்ன நடக்குது 8 மாசத்துல? ஓகே, 8 மாசத்துல அவங்க 2 பேரும் பிரிஞ்சுக்கிறோம்னு முடிவு பண்ணிட்டாங்க, 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்க போல. அடுத்த மேரேஜ் போயிட்டாங்க. அடுத்தது மறுபடியும் இன்விடேஷனுக்கு செலவு, கல்யாண சாப்பாடு, கல்யாணத்துக்கு மேக்கப், அது இதுன்னு எல்லாமே Corporate உலகம் தான் உள்ள வாழப்போகுது. இங்க யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 8 மாசத்துல பிரிஞ்ச அந்த ஜோடிக்கு குழந்தை இல்லை, அதனால நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா கல்யாணம் ஆகி 10 வருஷம் 15 வருஷம் ஒன்னா வாழ்ந்துட்டு ஒரு குழந்தை 2 குழந்தைய பெத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பிரியறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறீங்களே, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், அந்த குழந்தைங்க யார்கிட்ட இருக்கும்? அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சு? நீங்க உங்க அம்மா அப்பாவோட நீங்க வந்துட்டு உங்க கல்யாணம் முடிஞ்சும் நீங்க உங்க அம்மா அப்பாவோட வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க, வாழ்றீங்க. ஆனா நீங்க பெத்த பிள்ளைங்க ஒன்னும் அம்மா கிட்ட தான் இருக்கணும், இல்ல அப்பா கிட்ட தான் இருக்கணும் அப்படிங்கிற சூழல் வருது அப்படின்னா நீங்க எப்பேற்பட்ட பாவிகள். நீங்க என்ன வேணாலும் காரணம் சொல்லுங்க. நம்ம அம்மாக்கள், அதாவது 80ஸ்ல 90ஸ்ல வாழ்ந்த அம்மாக்கள் எல்லாருமே அவங்களுடைய கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் எல்லா பக்கத்துல இருந்து வரும். நாத்தனாரா கொடுமை இருக்கும், மாமியாரா கொடுமை இருக்கும், கோசிஸ்டரா கொடுமை இருக்கும். இப்படி எல்லா பக்கத்துல இருந்தும் வர்ற கொடுமைகளை எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அந்த அம்மாவால வாழ முடிஞ்சுது அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க பெற்றிருக்கிற அந்த ஒரு குழந்தை அல்லது 2 குழந்தையோட எதிர்காலத்தை நினைச்சு மட்டும்தான் இருக்குமே தவிர்த்து அவங்களுடைய எதிர்காலத்தையும் அவங்களுடைய சந்தோஷத்தையும் எதிர்பார்த்து அந்த திருமண வாழ்க்கையை அவங்க சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போயிருக்க முடியாது. எந்த பெண்ணா இருந்தாலும் எந்த ஆணா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றோம் அப்படின்னா ரெண்டு பேருடைய வேவ் லென்த்தும் ஒரே மாதிரி இருக்க போறது கிடையாது. ரெண்டு பேருக்குமே வேற வேற தான் இருக்கும். ஆனா அந்த ரெண்டு பேரும் ஒத்து ஒரே பாதையில பயணிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அவங்க பெத்த குழந்தைங்களா மட்டும்தான் இருக்கும். சோ அப்படிப்பட்ட அந்த குழந்தைங்களை விட்டுட்டு நான் இப்படி போறேன் நீ அப்படி போ அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு அதுக்கு இடையில 1008 காரணங்களை சொல்லி அதுக்கு இடையில இப்ப நான் உட்காந்து பேசிட்டு இருக்க பாருங்க அந்த சேனல்ல, அது மாதிரி ஏகப்பட்ட சேனல்ல ரெண்டு ரெண்டு பேரா உட்காந்து இந்த divorce ஐ பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் தேவையா? பிடிக்குதோ பிடிக்கல, இன்னைக்கு பெரிய பெரிய அளவுல இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே எடுத்துக்காட்டா மக்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, பணம் சேர்ந்துருச்சுங்க, பணம் சேர்ந்ததுக்கு அப்புறம் உன்னால எனக்கு வந்து உன்னுடைய தயவு தேவையில்லை, என்னுடைய தயவு உனக்கு தேவையில்லை அப்படின்ற அந்த ஒரு நேரம் சூழ்நிலை வந்து எல்லாருக்குமே வந்துருச்சு. சோ நம்ம யோசிக்க வேண்டிய ஒரே விஷயம் இன்னைக்கு எப்படி இருக்கு தெரியுமா திருமணம்? வெவ்வேறு இடத்திலிருந்து வந்தார்கள், பார்த்தார்கள், சேர்ந்தார்கள், எதையோ வெளியில் பார்த்தார்கள், பார்த்ததற்கு பிறகு அவர் அவர் பாதையிலும் இவர் இவர் பாதையிலும் சென்றார்கள். நல்லாவா இருக்கு? ஏன் அப்படி பண்றீங்க? குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சு பாத்தீங்களா? இந்த குழந்தைங்க எப்படிங்க நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு அது குழந்தை குட்டின்னு அந்த குடும்பத்தோட சேர்ந்து இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு யூடியூபர் அவர் சொல்றாரு, நீங்க வந்துட்டு divorce ஐ பத்தி பேசும் பொழுது ஏன் இங்க நடந்துருச்சு அங்க நடந்துருச்சுன்னு சொல்றீங்க, ஆனா 1% தான் வந்து divorce நடக்குது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாரு. எப்பா இந்த 1% கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இல்லாம பிரியறவங்களை பத்தின கவலை எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது, துளி கூட கிடையாது. அவங்க எப்படியோ எக்கேடு கெட்டு போயிடட்டும், அதை பத்தி நான் பேச வரல. என்னுடைய கவலை எல்லாமே கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குழந்தைய பெத்துட்டு பிரியணும் அப்படின்ற முடிவுக்கு வரீங்க பாருங்க, அந்த குழந்தையோட திண்டாட்டம் அதோட முடிஞ்சிடாது. நாளைக்கு அது கல்யாணம் பண்ணி இப்படித்தானே நம்ம அம்மா அப்பாவும் பிடிக்கலன்னு பிரிஞ்சுட்டாங்க, சரி நம்மளும் அதே போல பண்ணிக்கலாம் அப்படின்னு சாதாரணமா அந்த குழந்தை வந்து பிரிஞ்சு போயிட்டே இருக்கும். இப்போ நான்லாம் யோசிக்கும் பொழுது சின்ன சின்ன சண்டைகள் எல்லார் குடும்பத்திலையும் வரும். இப்ப நான் யோசிக்கும் போது என்ன தோணும், இந்த இடத்துல நம்ம அம்மா இப்படிதான் நடந்திருப்பாங்க போல, சோ நம்மளும் அதே போல சகிப்புத்தன்மையோட அந்த இடத்த சகிச்சுக்கிட்டு கடந்து போயிடுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் எனக்கு வரும். இதே எங்க அம்மா அப்பா இல்ல நாங்க ஒருவருக்கு ஒருவர் இப்படி எல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் வந்து பிரிஞ்சிருந்தாங்கன்னு வச்சுங்க, எனக்கு என்ன தோணும், அம்மாவும் அப்பாவும் இந்த விஷயத்துக்காக தான் வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு போயிட்டாங்க, சோ நானும் அதே போல வேணாம்னு தூக்கி போட்டு போறதுல தப்பு இல்லை அப்படின்னு தான் தோணும். பிரிஞ்சிருக்கிற அத்தனை ஜோடியுமே பாருங்க, ரொம்ப க்ளோஸ் ஆகி ரொம்ப டீப்பா லவ் பண்ண அத்தனை ஜோடிகளுமே இன்னைக்கு பிரிஞ்சு நிக்குது. இதுக்கான காரணம் என்ன பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா Corporate தான். இவங்களும் அளவுக்கு அதிகமான சம்பாத்தியம், இவங்களும் அளவுக்கு அதிகமான சம்பாத்தியம், ரெண்டு பேர்ட்ட இருக்கிற பணத்தையும் இந்த கம்பெனி புடுங்க நினைக்குது. அது எந்தெந்த வகையில புடுங்கணும்னு நினைக்குதோ அந்தந்த வகையில புடுங்கிட்டு இருக்கு. சோ இது வந்து முழுக்க முழுக்க Corporate உலகத்துக்குள்ள, திருட்டு உலகத்துக்குள்ள Corporate கல்யாணம் அப்படின்றதான் எனக்கு இதுக்கு தலைப்பாவே கொடுக்க தோணுது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் ஃபைனலா அப்படின்னா, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிங்க. கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா குழந்தை பெத்துக்கிறதுக்கு முன்னாடி கூட நல்லா யோசிங்க. குழந்தை பிறந்துருச்சுன்னா எதை பத்தியும் யோசிக்காதீங்க. அந்த ஒருத்தரோட கடைசி வரைக்கும் இருந்து வாழ்ந்துட்டு செத்து போங்க. தேவையில்லாம இனி வரக்கூடிய ஜென்ரேஷனை நீங்க வந்து இது போல ஒரு தப்பான முன் உதாரணத்தை காட்டி காட்டி நீங்க போறது மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும். ஏன்னா இது உங்களுடைய குழந்தைய மட்டும் பாதிக்க போறது இல்லை, அப்படியே அந்த அந்த ஜென்ரேஷன் அப்படியே வந்து பாதிக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய அத்தனை குழந்தைகளுமே பாதிக்கும். ஸோ உங்களோட முடியக்கூடிய விஷயம்னா நான் இதை பொதுவில் பேசவே மாட்டேன். அடுத்தடுத்த சந்ததியை பாதிக்கப்படக்கூடாதுன்றதுனால தான் இப்ப நான் இவ்வளவு தூரம் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட்ல உங்க கருத்துக்களை தெரிவிச்சுட்டு போங்க. ஏன்னா கமெண்ட் படிக்க வரவங்க தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த வீடியோவை இதோட நான் வந்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.